வணக்கம் பாலமுருகன். இந்த சைமன், கேடுகெட்ட சைமன் பேட்டியில வெக்கமே இல்லாம சொல்லியிருக்கான், நான் தான் வேடன் அப்படின்னு.
நான் நான் தான் வேடன், நான் பேசுறேன், அவர் அவர் பாடுறாரு.
வெற்றிமாறன் படம் எடுத்தாரு. அந்த படத்துக்கு ப்ரீவியூ போய்கிட்டு நான் தரையில செய்யறத வெற்றிமாறன் திரையில செஞ்சிருக்கிறாரு. நீ தரையில என்னடா செஞ்ச? நீ நீ தரையில என்னென்ன வேலை செஞ்சேங்கிறத ஊர் உலகமெல்லாம் பார்த்து சிரியா சிரிச்சு இப்போ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வாய்தா வாங்கிட்டு இருக்கான். நீ தரையில என்ன வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லி நீ சொல்ல வேண்டியதில்லை, சம்மந்தப்பட்டவங்க உன்னை கழுவி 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 ஊத்துறாங்க. கேடுகட்ட எச்ச பொறுக்கி வேலையை இவன் தரையில செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய அந்த தரையில எவ்வளவு எவ்வளவு கேவலமா நடத்தினான், என்னுடைய மான மரியாதையை எப்படி கெடுத்தான், என்னுடைய பண காசுகளை எப்படி அடிச்சுக்கிட்டு போனான், எத்தனை முறை கருக்கலைப்பு பண்ண வச்சான், இவனை போய் நான் நம்பினேன், கேடுகட்ட ஒன்னா நம்பர் தரங்கட்ட பொறுக்கிவேன் அப்படின்னு சொல்லி இன்ன பிற வார்த்தைகள், நம்ம சொல்ல முடியாத வார்த்தைகளால இன்னும் வருஷ வருஷ வரிசையா வீடியோவை இறக்கு இறக்குன்னு இறக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேடுகிட்ட எச்ச சைமன் தரையில இவன் பண்ணின வேலை, அந்த தரையில இவன் பண்ணிருக்கக்கூடிய வேலைய இங்க இருக்கக்கூடிய வெற்றிமாறன் திரையில பண்ணார். திரையில அவர் என்ன ப்ளூ பிலிம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு? ஏண்டா கேடுகிட்ட பயல, இவன் சொல்றான் தரையில பண்ண வேலையை அவன் பண்ணான். அதே வார்த்தைய இப்ப இவன் சொல்லியிருக்கான், நான் மேடையில பேசக்கூடிய பேச்ச அங்க அவரு பாட்டா பாடிக்கிட்டு இருக்கானா. ஏண்டா தெருப்பொறுக்கி, இது நாள் வரைக்கும் நீ பேசக்கூடிய பேச்ச சரி ஓகே, என்ன என்ன காரணத்துக்காக நீ தந்தை பெரியாரை எதிர்க்கிறேங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வெக்கமான சூடு சொரணம் எதுவுமே இல்லாத ஒரு அட்ட பிண்டம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த பிண்டம் கூட இந்த மாதிரி பேசாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய முக்கியமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டே அணுகுமுறை தான். ஒண்ணு எதிர்ப்பது, ரெண்டாவது எதிர்த்து எதிர்த்தா தான் அம்பலப்பட்டு போய்விடுவோம் என்று அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அணைப்பது. இதுதான் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இரு பெரும் தலைவர்கள் யாருன்னு கேட்டா தந்தை பெரியார் மற்றும் அண்ணல் அம்பேத்கர். தந்தை பெரியார் என்பவர் பெரு நெருப்பாக இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கண்களுக்குள்ள விரல விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. அதற்கு காரணம் தந்தை பெரியார் இயக்கம் கண்டார். கருப்பு சட்டையை போடு, வீட்டுல சொல்லிக்கிட்டு வா, உனக்கு எதிரி இங்க வெளியில இருக்கான், நீ வீடு திரும்புறதுக்கெல்லாம் பத்தி நீ சொல்லவே கூடாது, கருப்பு சட்டையை போட்டேன்னா அவ்வளவுதான், நீ சொல்லிட்டு வா, அவனை ஒரு கை பார்க்கணும் நான் சொன்ன வேலையை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் எங்களுக்கு இயக்கத்தின் வழியை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வழியின் அடிப்படை அடிப்படையில் நடப்பதற்கான அந்த கொள்கை பயணம் எங்ககிட்ட இருக்கு. ஆனால் தந்தை பெரியாருக்கும் தலைவர் என்று சொல்லக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் இயக்கம் காணவில்லை. இது அவருடைய பிழை கிடையாது. அன்றைக்கு அவர் இந்தியாவுக்குமான தலைவர். தந்தை பெரியார் தமிழ்நாட்டுக்கான தலைவர் நாம சொல்லல, ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய நீதி நீதிபதியே மாண்புமிகு நீதிபதியே சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இந்தியாவுக்கு தலைவர் மகாத்மா வந்து மகாத்மா காந்தி இன்னைக்கு சொல்றீங்களோ அது போல தமிழ்நாட்டுக்கு ஒரு தந்தை யாருன்னு கேட்டா தந்தை பெரியார் தான் சொல்லியிருக்காங்க. அந்த போல அதே போல இந்தியாவுக்கு அரும்பெரும் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் மிக மிக குரூரமாக இந்த இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி இந்த சனாதானிக்கு கூட வேதத்தோடைய அணுகுமுறைகள் ரொம்ப மோசம், காட்டு மிராண்டி தனத்தின் உச்ச கட்டம் இந்து மதம். ஆகையால் இந்த இந்துவாக நான் பிறந்தேன், ஒரு பொழுதும் இந்துவாக சாகவே மாட்டேன். இந்துவாக பிறந்தது எனது குற்றம் அல்ல, ஆனால் இந்துவாக இந்துவாக சாவது எனது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மானங்கட்ட இந்து மதத்துல இருந்து இனிமேல் நான் பயணம் செய்ய மாட்டேன், நான் இந்த மதத்தை விட்டு வெளியே போய்விடுகிறேன் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட வந்து டீப் டிஸ்கஷன் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார்கிட்ட. இந்த கேடுகட்ட எச்ச பொறுக்கி நேற்று ராஜேஷ் இறந்து போனார், நடிகர் ராஜேஷ் இறந்து போனார். உடனே ஒரு வரி எழுதுறான் ஐயா, அங்க சாப்பிட்ட மாமா பையன் ஏன் ஏன் அவன் போடுற வீடியோ ஒண்ணு, அந்த வீடியோவை அவர் ரசிச்சாருன்னு அவன் போடுறான். வீடியோவை ரசிச்சாருன்னா வீட்டுக்கு வந்தா ஒரு போட்டோ எடுக்க மாட்டியா? நீ எப்படி எப்படி குடிக்கிறது, சவுண்டு பேசுறது, இன்னும் கள்ள வீடியோ எவ்வளவு எடுக்கிற, எடுத்து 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 சேவ் பண்ணி போலீஸ்ல சொல்றேன்ல, நான் அந்தரமா அந்த அந்தரங்கமாக வைத்து இந்த வீடியோக்களை எல்லாம் எடுத்து சூர்யா வழியில் இட்டுட்டாருன்னு. இவர் வந்ததுக்கு மேலோட்டமா வாங்க ஒரு வீடியோ எடுக்க மாட்டியா, என்னடா கேடுகட்ட பொறுக்கி அவன் போடுறான். இவன் என்னன்னா புத்தகங்கள்லாம் கொடுத்தாராம், வாசித்தாராம், போனாராம், வந்தாராம், டீப் டிஸ்கஷன் பண்ணாரா, கட்சி சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணாராம். இந்த வேலை செய்வாங்கன்னு சொல்லிட்டு தான் நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்ப இவனுக்கு ரெண்டு பேருமே என்னென்ன வேலை செய்ய முடியுமோ உயிரோடு இருக்கும் போதே இவனுக்கு எல்லாம் இவ்வளவு திருவிழாங்கடி வேலையை பண்றானுங்க. செத்ததுக்கு பிறகு இவங்க இஷ்டத்துக்கு மனம் போன போக்குல இவங்க பேசுவாங்க. அதன் அடிப்படையில அண்ணல் அம்பேத்கர் இயக்கம் காணாத காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய எதிரிகளை வந்துகிட்டு நேரடியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியாத வேலை அந்த சூழ்நிலையில அங்கு தேக்கம் அடைந்தது. ஆனால் வரிகளின் மூலமாக, நெருப்பு வரிகளின் மூலமாக புத்தகமாக எல்லாத்தையும் அடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. யார் யாரெல்லாம் இந்த சமூகத்துக்கு எதிரி, இந்த சமூகத்தை கேடுகிட்டு இந்த குட்டிச்சவர ஆக்கிரமை யாருங்கிறத இந்த புத்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அண்ணல் அம்பேத்கர் நடந்தாலும் அமர்ந்தாலும் அவருடைய வாழ்வின் சிந்தனைகள் எல்லாம் புத்தகமா இருக்கு. ஆனா இந்த புத்தகத்தை மு முழுசா முழுங்கி போடுவாங்க அப்படிங்கறத வந்துகிட்டு பார்ப்பனர்களை பத்தி தந்தை பெரியாருக்கு நன்றாக தெரிந்திருக்கு. ஆகையால் உனக்கு நீ வந்துகிட்டு எதிர்த்து அரசியல் போகணுங்கிறது அடுத்த விஷயம். முதல்ல உனக்கு எதிரி யார், நீ யாரால் பாதிக்கப்பட்ட, நீ உன்னுடைய உரிமைகள் யாரால் பறி போனது, அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. அதை தெரிஞ்சாதான் மூலத்தில் கை வைக்கக்கூடிய வேலை. இதை தெரிஞ்சா மட்டும்தான் நீ வந்து போராடக்கூடிய வலிமை உனக்குள்ள உண்டாகும். அப்போ முதல் விஷயம் பார்ப்பான் இவனுக்கு பத்தியில குடுமி வச்சுட்டு கொஞ்சோண்டு கொண்டை போட்டுக்கிட்டு கோயில கருவடையில மனு அடிக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் உனக்கு எதிரி. அவன் வந்துகிட்டு சமத்துவம் பேச மாட்டான், சமதர்மம் பேச மாட்டான். ஆகையால அவை உன்னுடைய சிந்தனைக்கு எதிரி, உன்னுடைய வாழ்க்கைக்கு எதிரி, ஒன்னு ஒட்டு மொத்த பண்பாட்டுக்கு எதிரி, உன் குடும்பம் விள குடு குடியை கெடுப்பதற்கான அந்த வேலையை அவன் தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆகையால் அவனே உனக்கு எதிரி அப்படின்னு சொல்லி அவனுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய அந்த மனு தர்மத்தோட சத் தத்துவம் பார்த்தீங்களா, அந்த தத்துவத்தை வெளியில கொண்டுட்டு வந்து எப்படி சொன்னாரு, மிக அறிவார்ந்த நடையில சொல்லல, மிக மிக எளிமையாக பார் பார பார்ந்த பாமர மக்களுக்கு புரியும் வண்ணம் வந்துகிட்டு அந்த வார்த்தையை தந்தை பெரியார் சொன்னார். அதன் அடிப்படையில மக்கள் விழிப்புணர்வு அடைந்தார்கள். இங்கே வரக்கூடிய கருப்பு சட்டையை அணிந்தார்கள். தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு பார்ப்பானை ஒளி பார்ப்பனியத்தை ஒழிக்கக்கூடிய அந்த களத்தில் இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால இவன் வந்துட்டு இந்த பார்ப்பான் வந்து என்ன பண்ண முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, தந்தை பெரியாரை அனைத்து அனைத்து என்ன என்னது அம்பேத்கர் அனைத்து அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு இறந்த நாளுக்கு மாலை போட வர்றாங்க பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி தந்தை பெரியாருக்கு பிறந்த நாளுக்கு நினைவு நாளுக்கு மாலை போட வர முடியாது. அதனால பெரியாரை எதிர்த்து பார்த்தாங்க. பார்ப்பான் பெரியாரை எதிர்த்து பார்த்தான். அது மேலும் மேலும் அவனுக்கு ஏழரையில தான் முடிஞ்சுச்சு. எவ்வளவுக்கு எவ்வளவு பார்ப்பான் பெரியாரை எதிர்க்க ஆரம்பிச்சானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் அம்பலப்பட ஆரம்பிச்சான் மக்கள்கிட்ட. அப்ப இவன் எதுக்கு, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழன் ஒருத்தர் கூட வந்துகிட்டு தந்தை பெரியாரை வந்து எதிர்க்கவே இல்லை. அவர் சாமி இல்லைன்னு சொன்னாரு, ஜாதி இல்லைன்னு சொன்னாரு, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனாலும் பெரியாரின் தோற்றம், பெரியாரின் வாழ்க்கை, பெரியாரின் தத்துவம், பெரியாரின் வாழ்வியல் அனைத்தும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய உள்ளத்துக்குள்ள போய் சம்மணம் போட்டு அமர்ந்துக்குச்சு. இப்ப இந்த தாத்தா வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு உகந்தவர், நம்மளுடைய தாய்ப்பால் மாதிரி. இவர் வந்து இந்த குழந்தை பிறந்து உயிர் வாழணும்னா, நம்மளுடைய த நம்ம நம்மளுடைய இனம் உயிர் வாழணும்னா இவருடைய தத்துவம் வந்து நமக்கு தேவை அப்படிங்கிறது தமிழன் தெரிந்தோ தெரியாமலோ நல்லா டிராவல் பண்ணி நல்லா ஆழமா வந்துக்கிட்டு பதியப்பட்டுட்டான். தந்தை பெரியார் தத்துவமும் ஆழம் பதிஞ்சிருச்சு. என்னடா இங்க வந்துகிட்டு கடவுள் இல்லை, நீ கும்பிடக்கூடிய கடவுள் இல்லைன்னு அவர் சொல்றாரு, அதை போய் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு கொம்பு சீவி விடுறது தான் இந்த மாதிரி கேடுகிட்ட பொறுக்கி பசங்களை வந்துகிட்டு உள்ள விடும் போது அவன் வந்து சொல்றான், இவர் ஒரு சாமி இல்லைன்னு சொன்னாரு, இவர் மோசம், இவர் கெட்டவர்னு சோறு தின்னுகிட்டு இருந்த வாயில தந்தை பெரியார் வாழ்கன்னு சொன்னா பாத்தீங்களா. இப்ப அவன் போடக்கூடிய அந்த நாய் போடக்கூடிய விட்டையை நக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப பெரியாரை எதிர்க்கிறேன்னு வரும்போது வேற வழியே இல்லை. அந்த அம்பேத்கரை அவர் என்ன பண்ணாங்க, மாலை போட்ட மாதிரி இவரை மாலை போட முடியல, செருப்பாலேயே அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்ண முடியல, இப்ப வந்து பெரியாரை எதிர்க்கக்கூடிய கட்டத்துல இருக்கின்றனால எதிரி, அந்த எதிரியை இனம் காணக்கூடிய அந்த வேலையில இவங்க வந்துகிட்டு மிக துல்லியமாக இயக்கத்தை கண்டார் தந்தை பெரியார். அதன் நான் தான் வேடன் அப்படிங்கிற வார்த்தை சொன்னா பாத்தீங்களா, நான் தரையில் சொல்லுவதை திரையில் எடுத்தாருங்கிற மாதிரி நான் பாப்ப மைக்கில் பேசிட்டு இருக்கக்கூடிய என் பாட்டா பாடினானா இதை முழுமையாக உள்வாங்குவது. எப்படி உள்வாங்குவதுன்னா முழுமையாக முதல்ல முழுங்குற மாதிரி. முந்தானத்துக்கு ஒரு வீடியோ போட்டதாவது அதனால தான். அப்போ ரெண்டு நாளா வந்து இவனுக்கு அடிக்கக்கூடிய இந்த ஜம்பம் இருக்கு பாத்தீங்கல்ல, இது எல்லாமே வேடனை பாதி ஜாம்பிகள் எதிர்த்தாங்க. ஏன்னா ஆர் எஸ் எஸ் உடைய வீரியம் அவனுக்குள்ள புகுந்து இருக்கிறனால இவன் வந்துகிட்டு நேரடியாக ஒரே கார்னரா வச்சு பிஜேபி ஆர் எஸ் எஸ் அடி அடின்னு அடிக்கிறனால இவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாம ஆள் மனதுல அடி வயிற்றுல கொஞ்சம் வைப்ரேஷன் உண்டாகும் பாத்தீங்களா, அந்த வைப்ரேட் உண்டாகவும் இவன் பாதி ஜாம்பி வந்துகிட்டு வேடனை திட்டினாங்க. பாதி பேர் வந்து தமிழ் ஈழத்தின் தாய் மகன் சொல்லிட்டு ஆதரிச்சாங்க. இப்ப என்ன கரைச்சல் ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கூறுகட்ட முண்டம் வந்துகிட்டு நேத்து வந்துட்டு கமல் சம்பந்தமான விஷயத்த சொல்லி அவை திராவிடத்தின் பிள்ளைதான், தமிழின் பிள்ளைதான் கன்னடம்னு சொல்லி இவன் ஆதரவு தெரிவிச்சுட்டான். பேனரை கிழிச்சா கிழிக்கிட்டு விஜயலட்சுமி அங்க கழுவி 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 இவன் முகரையில ஊத்திட்டாங்க. ஏன்டா கேடுகிட்ட பொறுக்கி பயலே, உனக்கெல்லாம் ஒரு வெளியூர் வந்து பொழைச்சிருந்தேன்னா உனக்கு தெரியும், நாங்க தமிழர்கள்லாம் கன்னடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அதனால வந்துட்டு இவன் ஒரு எச்ச பொறுக்கித்தனமா பேனரை கிழிச்சா கிழிக்கட்டும்னு கூர்மை கொம்பு செய்து விட்டு போயிடுவான், அங்க வாழக்கூடிய தமிழர்களுடைய வாழ்க்கைக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வீடியோ வைக்கிறாங்க. அப்ப குரு என்ன சொல்ற, முட்டு சந்தில மாத்தின மூத்திர சந்தில மாத்தின மாதிரி இவன் மாட்டிக்கிட்டு முழிக்கும் போது இந்த இடத்துல உள்வாங்க முடியாது, நான் தான் அவன் அவர் தான் இவர்னு சொல்லும் போது ஒன்னா நம்பர் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வேலையை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். செய்வதின் மூலமாகவும் இந்த வேலையை சொ சொல்வதின் மூலமாகவும் அவங்கள நம்மவங்களா மாத்திக்கலாம், வேடன் சம்பந்தமான அவ்வளவு பெரிய கும்பல்களையும் தனக்கான கும்பலாக மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற அந்த கேடுகெட்ட நப்பாச பார்த்தீங்கல்ல, இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, உங்க மண்டையில மிளகாய் அரைச்சிடலாம்னு சொல்லிட்டு பேசுவாங்க தெரியுங்களா. இது நடக்காது, நடக்கவே நடக்காது. காரணம், நூறு ஆண்டுகளாக எவன் எவெல்லாம் என்ன மாதிரி சிந்தனையில வெளியில வந்து நிக்கிறானோ அவன் டவுசர் சட்டையை கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்டுருவாங்க நம்மளுடைய ஆட்கள். காரணம், அவன் கருவில் எந்த விஷயத்தை இங்க தமிழ் இனத்துக்கு திராவிட இனத்துக்கு எதிராக பேச வருகின்றானோ அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையை கோர்த்து மாலையா மாத்தி அவன் கழுத்துல மாட்டி விட்டுருவாங்க. ஏண்டா பொறுக்கி பயில, திருட்டு பயில, எங்ககிட்ட வந்து ஏமாத்த பாக்குறேன்னு சொல்லி. அதனால நான் தான் அவன், அவன் தான் நான்கிற இந்த இந்த டம்பார வேலையெல்லாம் இங்கே அடிக்க முடியாது. இப்போ எல்லாமே கண்டனத்தை அவன் ஏண்டா நீ பண்ணின வேலை தான் என்னங்கிறது எங்களுக்கு தெரியுமில்லைங்கிற ரேஞ்சில் எல்லாம் வந்து அவனுக்கு பதில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம உதுத்துட்டு நான் போற பக்கம் எல்லாமே எனக்கு பயங்கரமா கூட்டம் வருது, கூட்டம். இப்ப மற்றவங்கெல்லாம் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க, நான் மட்டும் காசே கொடுக்காம கூட்டம் கூட்டுறேன்னா, நீ காசே வாங்காம நீ செய்யற வேலை அதுக்கு பேர் தான் திரள் நிதி. இந்த இந்தியாவுல எவனுமே வந்துகிட்டு திரள் நிதின்னு ஒரு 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 விஷயத்தை வச்சு உள்ள நுழைஞ்சவன் நீ ஒரு யோக்கியம் என்னங்கிறது நீ எங்களுக்கு எல்லாமே தெரியுங்கிற ரேஞ்சில் தமிழர்களுடைய மண்டையில மிளகா அரைக்கலாம்னு சொல்லி நாலு ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கான். இவன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ சினிமா நடிகர் ஒருத்தன் வந்திருக்கிறான். அந்த சினிமா நடிகர் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீட்டு மட்டும்தான் பரீட்சையா, மற்ற பரீட்சைலாம் இல்லையா? இதே வார்த்தைய இந்த இந்த கேடு கிட்ட சைமன் சொன்னா என்ன, டாக்டர் மட்டும்தான், எல்லா பேரும் டாக்டர் ஆகிட்டேன்னா என்ன பண்றது? ஆஹ் நீ வா, நான் உனக்கு ஊசி போடுறேன், நீ எனக்கு ஊசி போடுறேன்னு கேலியும் கிண்டலும் பண்ணவன் தான் இவன். இதே சவுக்கு சங்கரன் அந்த அந்த ஒரு புரோக்கர் பையன் இருக்கான் பாத்தீங்களா? ஆஹ் ஓகே, இங்க எல்லாமே நேற்று நீட்டு வந்துருச்சு, சாகரமே சாகலாம். அப்ப யாரை வந்து பிஞ்ச செருப்புல சாத்தணுங்கிறது நம்ம மக்களுக்கு தெரியும். இவங்க எல்லாருமே ஒரு லைன்ல ஒரு வண்டியில ஒரு ஈத்தர பீத்தர வண்டியில வந்து ஏறி நிப்பாங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா கலர் கலரா எப்படி சிந்திக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். சிந்திச்சு முடிச்சுட்டு கடைசி வண்டி எங்க வந்து நிக்கிறாங்கிறது தெரியும். ஆகையால இந்த மாதிரி மரமட்டைய இன்னும் என்ன வேணாலும் பேசுவானுங்க. அவங்க சாயத்தை வெளுக்க வைக்கிறது தான் நம்மளுடைய வேலை.
ஆரம்பிக்கலாங்களா?